வந்து ஸ்டெப்பா இந்த மேலே இருக்கிற கீழேயும் இதே மாதிரி இருக்கு. இதுதான் ஆஃபீஸ் ரூம். இது வந்து ஒரு சன்பாத் எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியான இடமா இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வியூ அழகா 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 இருக்கும். இப்படி ஒவ்வொரு வியூவா இருக்கும் போது அவ்வளோ டெப்த்தாக ஒரு கிச்சன் இருக்கு. அருமையான நமக்கு என்ன மெனுனாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்ம மதுரையை சேர்ந்த மேலூரை சேர்ந்த அண்ணன் அழகர். நம்மளை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாரு.
ஆ Okay sir, next time கட்டாயம் வரணும் நம்ம கஸ்டமருக்கு.
நன்றி. நம்ம சாப்பிட்றதுக்கான ஒரு டைனிங் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்க நமக்கு தேவையான இட்லி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. காலையில் நம்ம என்ன உணவு கேட்குறோமோ அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. சிறப்பு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் அடர்ந்த அப்படியே மரங்கள், ஒரு ஒரு அப்ராட் ஒரு ஃபாரின்ல இருக்கிற ஒரு ஃபீலை வந்து இது கொடுக்குது. ரொம்ப செடிகள் வளர்த்து ஒரு சூரிய ஒளி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி பாருங்க, சூரிய ஒளி எவ்வளோ அழகா தெரியுது. இங்க சூரிய ஒளியை உட்புகாதவாறு அடர் மரங்களை வளர்த்துருக்காங்க. ரொம்ப ரசிச்சு பண்ணிருக்கிறாங்க. ஒரு பிரைவேசி ரொம்ப நல்லா இருக்கும். இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு உண்மையிலேயே.